Hi friends, இன்றைக்கி வந்து நாம் jute bag ஒன்று பார்க்கலாங்க. வாங்க, jute S S V சேனலுக்கு உங்களை எல்லோரையும் வரவேற்கிறேன். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு ஜூட்டுங்க. பிரிண்டட் ஜூட்டில் ஒரு லஞ்ச் பேக் செய்யலாம். பாருங்கள், அழகான ஒரு காம்பினேஷன் பாருங்கள். வீட்டில் இருந்த லேடிஸ்க்கெல்லாம் ஒரு தொழிலாக பாருங்க, பார்க்கலாம், வருமானம் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஜூட்டு மெட்டீரியல் எடுத்துக்கிட்டேன். இது வந்து அகலம் பன்னெண்டுங்க, உயரம் எட்டு இன்ச்சு. பாருங்கள், அகலம் பன்னிரெண்டு, உயரம் பன்னிரெண்டுங்க. இது பேக் சைடு ப்ளைனுங்க. இது வந்து டிசைனுக்காக மூணுக்கு பன்னெண்டுங்க. வந்து ஜிப்பர் பட்டிங்க, பத்து இன்ச்சு, பத்துக்கு மூணுங்க. ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். கெஜெட்டுங்க, இது சிங்கிள் கெஜெட்டுங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ங்க. இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல கெஜெட்டோட நீளம் வந்து பார்க்கலாம், முப்பத்தி ஆறு இன்ச்சுங்க. இது ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் ஓவன் கிளாத்துங்க. லைனிங் கொடுத்தா நல்லா தாங்கும். அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ அங்கே ஜிப்பு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஃப்ரண்ட்டில் ஒன்று, பே மேலே ஒன்று தேவைப்படுது. பதினாறு இன்ச்சில் ஒன்றுங்க, பதினாலு இன்ச்சில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். பதினாலு இன்ச்சில் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. ரன்னர் ரெண்டு தேவைப்படுது, ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ரன்னர் பீஸு மூணுக்கு மூணு. இது வந்து ஹேண்டிலுங்க, பதினஞ்சு இன்ச்சில் ரெண்டு பீஸுங்க எடுத்துக்கலாம். வாங்க தைக்கலாம். ஹேண்டில் ஃபஸ்ட்டு தைச்சிக்கலாம். ஓர தையல் போட்டுக்கோங்க. ஓரமாக போட்டால் தான் உள்ளார வந்து கவர் இன்சர்ட் பண்ண முடியும். இப்போ ரெண்டாக மடித்து சிங்கிளாக தைச்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறோம். பாருங்கள், ரெண்டு பீஸையும் தைச்சிக்கலாம். ஈஸியான வேலை தாங்க. வீட்டில் இருக்கிறாங்க லேடிஸுக்கெல்லாம் சும்மா இருக்கிறதுக்கு பழகிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு பேக் தைக்கிறதுக்காகவும் லஞ்ச் பேக் நாமளே ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணிக்கலாம். நம்ம ஹோல்சேல் கடையில் மெட்டீரியல் வாங்கி நாமளே ஸ்டிச் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட் எடுத்து. உங்களுக்கு ஏதாச்சும் மெஷர்மெண்ட்டு தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள். நாங்கள் கட்டிங் பண்ணுறப்ப நாங்கள் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறோம்.
நம்ம சேனல் இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஆர்டரை வந்து எடுத்து தைச்சிட்ருக்குறோம். உங்கள் என்ன உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ, என்ன டிசைன் மா வேணுமோ சொல்லுங்கள். நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு கொடுத்துட்ருக்குறோம். தாம்பூல பேக்லேருந்து லஞ்ச் பேகு, பவுச்சு எல்லாமே தைச்சிட்ருக்குறோம். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள். மேலே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, நாங்கள் பதில் சொல்லுவோம். பாருங்கள், ஹேண்டில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பே முன்னாடி சைடு தைச்சிக்கலாம். கால் இன்ச்சு எப்பயும் போல் மடித்து தைச்சிக்கலாம். ஜிப்பு வைக்கிறதுக்குங்க. அப்பப்போ எக்ஸஸ் நூலெல்லாம் கட் பண்ணிங்க, எப்பயும் போல் சொல்கிறது தான். இது பாருங்கள், பிரிண்டட் ஜூட்டில் ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ரெண்டும் அட்டாச் பண்ணி ஒரு ஜிப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இது பதினாலு இன்ச்சு நூல் எடுத்துக்கமெல்ல அந்த ஜிப்பை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓரத்தையல் போடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். மெட்டீரியலுக்கு தகுந்தாப்படி கலர் நூல் மாற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஜிப்பை பட்டி வச்சு தைச்சிக்கலாம். பாருங்கள், கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்தா நம்ம உடனே தைச்சி கொடுப்போம். உங்களுக்கு என்ன வேணுமோ, எந்த டிசைன் என்ன மாடல் வேணுமோ சொல்லுங்கள். கம்மி விலையில் நம்ம வந்து தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். நம்மக்கிட்ட பத்து மிஷின் இருக்குங்க. நீங்கள் தயங்காமல் கொடுக்கலாம். பாருங்கள், ரெண்டாக மடித்து அடையாளப்படுத்திக்கலாம். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், அந்த பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சு, சென்டரில் மார்க்கு குறித்து அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, இந்த இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு அடையாளப்படுத்திக்கலாம். இது வந்து லைனிங்கு மெட்டீரியலுங்க. நானோ ஒன் கிளாத்தில் ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். இதை அந்த பீஸோட ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து முன்பக்கம் வரமாக இந்த பீஸு ப சுற்றி தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், தையல் போட்டுக்கலாம். ஒரே அளவாக எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் தையல் போட்டுக்கலாம். போட்டுச்சுங்க பாருங்கள். இப்போ அந்த இடத்துல வந்து ரன்னர் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் அதிகமாக விட்டுட்டோம், ரெண்டு ஒரு பக்கம் கம்மியாக விட்டாதாங்க இன்சர்ட் பண்ணுறப்ப கிராஸ் இல்லாமல் நேராக வரும். அதுக்கு தகுந்த அப்படி பார்த்து கட் பண்ணிவிடுங்க.
லெஃப்ட் சைடில் அதிகமாகவும் இல்லை ரைட் சைடில் கால் இன்ச்சு கம்மியாகவும் கட் பண்ணுங்கள் ஜிப்பு. அப்போ தாங்க கிராஸ் இல்லாமல் வரும். இதுவும் ஒரு டிப்ஸ் தாங்க, யூஸ் பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. பாருங்கள், ஹேண்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். மெயின் ஜிப்பு பட்டி அடியில் வந்து ஹேண்டில் வச்சு தைச்சிக்கலாம். ஊசி ஏறி இறங்குங்க. இது வந்து சாதா மிஷின் தான், நம்ம ஊசி மட்டும் மாற்றி தைச்சிட்ருக்குறோம். ஒரே அளவாக வைங்க, ரெண்டு பக்கமும் கை ஹேண்டிலு கிராஸாக வந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தைங்க. பாருங்கள், அதை ரெண்டாக மடித்து மேல் தையல் போட்டுக்கலாம். இதை வந்து படிமான தையல்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பேக் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். படிமான தையல் போட்டுக்கலாம். நாங்கள் சேலத்தில் தாங்க இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. இந்த ஃபோனில் கூப்பிடுங்க, வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க, ஆர்டர் கொடுங்க, நம்ம தைச்சி கொடுக்குறோம். கல்யாணம், வளகாப்பு, பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வந்து பை தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். பை, பேகு, தாம்பூல பை எல்லாமே தைச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. பாருங்க, ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. பேக் சைடு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹேண்டில் வைக்கிறதுக்கு அதே அளவுக்கு மார்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ தாங்க மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அது சென்டரை அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ ஹேண்டில் வச்சு மேலே ஜிப்பு பட்டி வச்சுக்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கிறேன். உங்கள் ரெஸ்பான்ஸே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோவை பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், ஓரத்தில் ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கிட்டேன். இப்போ படிமான தையல் போட்டுக்கலாம். அரை மணி நேரத்தில் பேக் ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸாகவும் யூஸ் ஆகும். நாங்களும் வெளியில் தைக்கிறதுக்கும் கொடுக்குறோங்க. நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்தா நாங்களும் தைச்சியும் கொடுக்குறோம், சொல்லியும் கொடுத்துட்ருக்குறோம், கிளாஸும் எடுத்துகிட்ருக்குறோங்க. மெட்டீரியல் வேணுமென்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், இப்போ ப்ளைனாக இருக்கிற ஒரு ரெண்டு இன்ச்சில் வந்து ரெட் கலரில் கான்ட்ராஸ்ட் கலருக்கொசரம் கலர் வைக்கிறேங்க. அது ஒரு டிசைனாக இருக்கும். மேல் பாகம் வந்து ஒயிட் கலரும் கீழ் பாகம் வந்து ரெட் கலரும் வைக்கிறேங்க. பிரிண்டடுக்கு மேட்சாக வைக்கிறேன். பார்க்க நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். பாருங்கள், சென்ட்ரு பார்த்து கிராஸ் எல்லாம் கட் பண்ணுங்க.
கிராஸ் கட் கட் பண்ணிவிடுங்க. அப்படியே தைச்சா கிராஸ் வந்துடுங்க, அதனால் கட் பண்ணிவிடுங்க எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம். நான் எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச டிசைனில் நான் தைச்சிட்டுக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் வந்து க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் தைச்சிக்கலாம். இது நல்ல வருமானம் கொண் வ வழி உண்டான வேலைங்க. யார் மட்டும் எடுத்து இந்த பிஸ்னஸ் செய்யலாம். பாருங்கள், ஜிப்பை அட்டாச் பண்ணிடலாம். இது பதினாறு இன்ச்சில் ஒரு ஜிப்பு எடுத்து வச்சுருந்தேன், அந்த ஜிப்பு வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பக்கம் கால் இன்ச்சு மடிச்சுக்கிட்டேன். ஜிப்பு வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு மடிச்சுக்கிட்டேங்க. கீழே ஒரு தையல் போட்டு முடிச்சுக்கலாம். பாருங்கள், அடுத்த பாகத்தை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதோடு வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். ஜிப்பு வெளியில் வராமல் இருக்க பார்த்து நிதானமாக பழகிக்குங்க. பாருங்கள், ஜிப்பு இன்னொரு பக்கம் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு. இப்போ பாருங்கள், கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். இது வந்து சுத்துப்பட்டுன்னு சொல்லுவாங்க, கெஜெட்டு. பாருங்கள், கால் இன்ச்சு எப்பயும் போல் மடித்து ஃபுல்லாக தைச்சிக்கலாம். கரெக்டாக ஒரே மாதிரி கால் இன்ச்சு மடித்து தைங்க, இல்லைன்னா பேக் கிராஸ் வந்துடும். எப்பயும் போல் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தாங்க எல்லாம் மடித்து தைச்சிக்கலாம். பாருங்கள், ஆப்போசிட் பக்கம் இதில் ரெண்டு கால் இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். பாருங்கள், முடிச்சாச்சு, அவ்வளோதான். இதை வந்து நான் அட்டாச் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் கால் இன்ச்சு மடித்து தைங்க. பேக் ஸ்டிச் போட்டு ஆரம்பிங்க. ஒரே மாதிரி மடித்து தைங்க. அளவு முன்ன பின்ன இல்லாமல் ஒரே மாதிரி இருந்தால் தான் பேக் கிராஸ் இல்லாமல் வரும். பாருங்கள், எல்லாம் மூணு பக்கமும் தைச்சிக்கலாம்.
ஒரு நாளைக்கு மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறது ஒரு வீடியோவை எடுத்து போடுறோங்க. பார் பேக் ஸ்டிச்சு போட்டுக்கலாம், முடிச்சுக்கலாம். இப்போ பேக் சைடு தைச்சிக்கலாங்க. அதே மாதிரி கால் இன்ச்சு வச்சு தைச்சிக்கலாம். பேக் ஸ்டிச்சு போட்டு ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி மூணு மூணு பக்கமும் தைச்சிக்கலாம். பார்த்து தைங்க, நிதானமாக தைச்சி பழகுங்க. இதை கிராஸாக வச்சு ஊசி இறக்கி வச்சு பேக்கை திருப்பி மறுபடியும் தைச்சிக்கலாம். அந்த முக்கான மாதிரி முன்னே வரணுங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. மூணு பக்கமும் தைச்சாச்சு. பேக் ரெடி ஆகிடுச்சி. இது குழந்தைங்க ஸ்கூலில் எடுத்துகிட்டு போகலாம், லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போகலாம், மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு எங்கேயாச்சும் வெளியூருக்கு எடுத்துகிட்டு போகலாம், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாமே நம்ம சௌகரியந்தாங்க. பாருங்கள், எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கி வியாபாரமாகவும் செய்யுங்க. நம்ம எல்லாத்துக்குமே ரெடியாக தான் இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.